அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசியில பற்றி நிறைய வீடியோ முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் எல்ஐசியை பற்றி வீடியோ குறைவாக போட்டோம். இப்போ எல்ஐசியை பற்றி முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எல்ஐசி ஆயுள் காப்பீடு எடுக்கும் பொழுது கவனமுடன் பார்க்க வேண்டிய தகவல்கள் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ கஸ்டமர் நிறைய பேர் என்னன்னா உங்களை தேடி உங்கள் நண்பர்கள் தான் முகவர்களாக வர்றாங்க. இல்லை நீங்களே சில நேரங்களில் ஆராய்ந்து சில விஷயங்களை தேடி பார்த்து பாலிசி எடுக்கக்கூடிய இடங்கள்ல இன்னைக்கு ஓரளவுக்கு நாலேஜ் வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் பாலிசி எடுக்கலாம் அப்படின்னா, பாலிசியில் இருக்கக்கூடிய போனஸ். ஸோ எல்ஐசி ஒவ்வொரு வருஷமும் போனஸ் வந்து டிக்ளேர் பண்ணும், ஓகேங்களா. ஒரு சில முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 2023க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து போனஸ் டிக்ளேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் 2023க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து காம்படிட்டிவ் வந்துருச்சு. அதனால சில இதில் போனஸ் வந்து ஸ்டாண்டர்ட் போனஸ் கம்பல்சரி 50 ரூபாய்க்கு கீழே குறையாது அப்படின்ற மாதிரி சில பாலிசிகளில் போனஸ் வந்து 50 ரூபாய்க்கு கீழே குறையாது. மற்ற பாலிசிகள் இப்போ என்டோமெண்ட் பாலிசியோ இல்லை ஜீவன் ஆனந்த பாலிசியோ இதெல்லாம் வந்து போனஸ் வந்து எவ்ரி இயர் டிக்ளரேஷன் பண்ணுறது. அப்போ அந்த டிக்ளரேஷன் பண்ணும்பொழுது 2 வருஷம் 3 வருஷத்துக்கு இடையில ஏதாவது ஒரு 100 ரூபா 100 ரூபா ஒரு பாலிசிக்கு குறையும். அதான் 1000 ரூபாய்க்கு 42 ரூபா 45 ரூபா 46 ரூபான்னு அறிவிப்பாங்க. அது குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கூடுவதற்கு இனிமேல் வாய்ப்புகளே கிடையாது. அந்த சூழ்நிலையில தான் வளர்ந்துக்கிட்டே வருது. எல்ஐசியா இருந்தாலும் சரி, எந்த சேவிங் ஸ்கீமா இருந்தாலும் சரி, அந்த கூட்டுதல் அப்படின்றதே கிடையாது. அப்போ ஸ்டாண்டர்ட் போனஸ்னு ஒன்று இருக்கு, நான் ஸ்டாண்டர்ட் போனஸ் இருக்கு. 2020க்கு முன்னாடி வந்து பெரும்பாலும் நான் ஸ்டாண்டர்ட் தான் இருக்கு. இப்பதான் புது புது ஸ்கீம்ல வந்து ஸ்டாண்டர்ட் போனஸ்லாம் என்ன செய்யுது வருது. அப்ப நீங்க பாலிசியில ஸ்டாண்டர்ட் போனஸா நான் ஸ்டாண்டர்ட் போனஸா, ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ்ல நான் ஸ்டாண்டர்ட் போனஸ் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும் வேணுமா? ஏன்னா இன்னைக்கு சேவிங்ஸுக்கு வந்து நிறைய பேர் பல விஷயங்களை தேடுறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் ரொம்ப லாங்கா இருக்கு, ஆனா சேமிப்புன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் கொடுக்குறீங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சில பேர் வராங்க. முன்னாடி ஐடி வந்து ஓரளவுக்கு கவரேஜ் ஆச்சு. இப்போ ஐடி கவரேஜ் பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போகுது. நாளைக்கு சேவிங்ஸுக்கு உங்களுக்கு ஐடியே கிடையாது, முடிஞ்சா சேவிங் பண்ணுங்க, இல்லைன்னா எப்படியாவது போங்க அப்படின்ற சூழ்நிலையில நிதி அமைச்சருடைய திட்டங்கள்லாம் அப்படி இருக்கு. ஸோ அதனால நீங்க டேர்ம் இன்சூரன்ஸ் ரிலேட்டடா சேமிக்க வரீங்களா, இல்ல சேமிப்பு பிளஸ் இன்சூரன்ஸும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லது அப்படின்ற மாதிரி நீங்க பாலிசி தேர்வு பண்றீங்களா அப்படின்றத பாருங்க. அதுக்கப்புறம் குறுகிய காலத்தில் போடுவதை தவிர்க்கவும். எல்ஐசின்னு வந்துட்டா அங்க வந்து லாங் டேர்ம் தான் யூஸ்ஃபுல்லா இருக்குமே தவிர ஷார்ட் டேர்ம் யூஸ்ஃபுல்லே கிடையாது. அப்ப நீங்க ஒரு குழந்தைகளை வச்சிருக்கீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு தேவைகளுக்கு எப்ப தேவைப்படும் அப்படின்றத கொஞ்சம் பார்த்து ஆராய்ந்து போடுங்க. ஏன்னா எல்ஐசியில மட்டும்தான் இந்த டேட் பேக் அப்படின்னு ஒண்ணு யூஸ் பண்றாங்க. இப்ப நீங்க இப்ப வந்து இந்த வீடியோ வந்து ஜூலை எண்டில் போடுறோம். ஸோ இப்போ ஒருவேளை நான் மே மாசத்துலயே நான் சேவிங்ஸ் ஆரம்பிச்சேன்னா எனக்கு மே மாசம் மெச்சூரிட்டி ஆகும். அப்ப நான் பிள்ளைகளுடைய கல்வி செலவுகளுக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா யூஸ் பண்ண முடியும். பட் மற்ற இப்போ நானே வந்து போஸ்டல் இன்சூரன்ஸும் நான் போடுறேன், பட் அதில் டேட் பேக்கு அப்படின்றதே ஒன்று கிடையாது. அப்போ அதை வந்து கரெக்டாக திட்டமிட்டு நீங்கள் போனால் போஸ்டலில் வந்து போனஸ் அதிகம், எல்ஐசியில் போனஸ் லிட்டில் பிட் கம்மி. அப்போ எதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கணும், ஓகேங்களா.
அப்போ குறுகிய காலம் போட்டிங்கன்னா அதில் போனஸும் கம்மியாக இருக்கும், ரிட்டர்ன்ஸும் கம்மியாக இருக்குது. இதில் சில நேரங்களில் வந்து எல்ஐசியில் ஏமாத்து வேலையா இல்லை எல்ஐசி வந்து மொத்தமாக டெவலப்மெண்ட் ஆஃபீஸரையும் ஏமாத்துதா, முகவர்களையும் ஏமாத்துது, வாடிக்கையாளர்களையும் ஏமாத்துதான்னு எனக்கு தெரியல. லாயல்ட்டி அடிக்ஷன் ஒன்று சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ ஷார்ட் டேர்ம் பாலிசி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பீமா அக்கௌண்ட் 1, பீமா அக்கௌண்ட் 2 அதெல்லாம் கொடுத்த முகவர்கள் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் என்கரேஜ் பண்ண டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அதில் கான்செப்ட் இருந்துச்சு. கேட்டால் நாங்கள் அப்படி கொடுக்குறோம் இப்படி கொடுக்குறோம்னாங்க. கடைசியில் எல்லாருக்குமே நான் வாங்கி கட்டினது தான் மிச்சம். ஸோ அந்த மாதிரியான சில பாலிசிகளை வந்து எப்பயாவது விட்டு எல்லாத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால புது ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அது ஏஜென்ட்டாக இருந்தாலும் சரி, டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து என்ன செய்யணும், வாடிக்கையாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதனால குறுகிய கால திட்டத்தில் வந்து தவிருங்கள். நீண்ட கால திட்டத்தில் ஸ்டாண்டர்ட் போனஸ் பாருங்க, இல்லைன்னா நான் ஸ்டாண்டர்ட் நல்லா கொடுத்தாங்கன்னா அந்த பாலிசி எடுத்துக்கோங்க. நியூ என்டோமெண்ட் பாலிசி தேவையா என்பதை உணர்ந்து எடுக்கவும். நிறைய பேர் நியூ என்டோமெண்ட் பாலிசியை இஷ்டத்துக்கு நான் ஏஜென்சி பாலிசி நான் போய் வந்து ஒரு ஜீவன் ஆனந்த் பாலிசி கொடுப்பேன், இல்லை ஜீவன் லக்ஷயா பாலிசி கொடுப்பேன். பட் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏஜென்ட்டுங்க வந்து நியூ என்டோமெண்ட் கொடுக்குறாங்க. இது வாடிக்கையாளர்களாக கேட்டு கொடுக்குறாங்களா இல்லை ஏஜென்ட்டாக கொடுக்குறாங்க எனக்கு தெரியல. நியூ என்டோமெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் கொஞ்சம் அதிகம். அப்படி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணும்போது ஜீவன் லக்ஷயா கொஞ்சம் ப்ரீமியம் கம்மி. அதை கம்பேர் பண்ணும்போது மற்ற பாலிசியில் ஓரளவுக்கு ப்ரீமியம் கம்மியாக இருக்கு. ஆனால் என்டோமெண்ட் பாலிசி எப்படி தான் கொண்டு போய் அதில் ப்ரீமியத்தை சேர்த்து வாங்கி போடுறாங்கன்னு தெரியல. ஒரு நீண்ட நாள் திட்டத்துக்கு என்டோமெண்ட் பாலிசி மட்டும்தான், அந்த நியூ என்டோமெண்ட் தான் உதவும். அந்த ரீசன் நல்லா பண்ணுறாங்களா எனக்கு என்னன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இது தேவையான்றதை உணர்ந்து நீங்கள் பாலிசி எடுங்க. நான் என்னைய பொறுத்தா நான் தவிர்த்துறேன். பாலிசி எடுக்கும்பொழுது விபத்து காப்பீடு தேர்வு செய்யுங்கள். ஆக்சிடென்ட் பெனிஃபிட் வந்து இன்பில்டாக வராது. ஸோ பெரும்பாலும் முகவர்கள் போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் வாங்கும் பொழுது அதற்குரிய சார்ஜஸ் மெச்சூரிட்டி ஒரு வேளை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் குறைய தான் செய்யும். ஏன்னா ஆக்சிடென்ட் பெனிஃபிட் இன்பில்டாக கொடுக்கும்போது ஒரு 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா ஒரு ஆக்சிடென்ட் பாலிசியோட சேர்த்து எடுத்துருங்க. அது ஒரு 1000க்கு 2 ரூபாயோ 1 ரூபாய் தான் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும் பொழுது நாளைக்கு ஒரு நீண்ட கால திட்டம் நான் சொல்றது, ஒரு 21 வருஷம் பாலிசி போட்டிருக்கீங்க, திடீர்னு ஒரு 15 வருஷத்துல நம்மளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நீங்க இப்போ ஆக்சிடென்ட் பெனிஃபிட் எடுக்காம இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா 5 லட்ச ரூபா கிடைக்கும், 15 வருஷத்துக்குரிய போனஸ் கிடைக்கும், மொத்தமா அதை வாங்கிக்கலாம். இதே இது நீங்க வந்து 1000 ரூபா, 1000க்கு 2 ரூபா 1 ரூபா கட்டி அந்த ஆக்சிடென்ட் பெனிஃபிட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 5 + 5 10 லட்ச ரூபாயும் அதற்கு உரிய போனஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆக்சிடென்ட் பெனிஃபிட் உடைய ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்யூஷன். அப்ப ஒரு இன்சூரன்ஸ்னு வந்துட்டீங்கன்னா இந்த விஷயங்களை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இன்னொன்னு இருக்கு, அது என்ன அப்படின்னா விபத்து காப்பீடு தேர்வு செய்யுங்க. அடுத்து பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட். சின்ன குழந்தைகளுக்கு பாலிசி போடுவாங்க சில பேர். நான் குழந்தை பேரில் பாலிசி போடுறேன், பிள்ளைகளுக்கு 2 வயசு தான் இருக்கும், 5 வயசு தான் இருக்கும். அப்போ பிள்ளை பேரில் பாலிசி போடும்போது கொஞ்சம் நீண்ட லாங் டேர்ம் தான் போடுவோம். அப்போ அந்த லாங் டேர்ம் போடும்போது அதில் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட். அதில் ஒரு மெடிக்கல் எடுக்கிற மாதிரி இருக்கும் சில நேரங்களில். கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருங்க, ஓகேங்களா? நாளைக்கு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு நடக்கும் பொழுது அதற்குரிய பிரீமியத்தை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை வராது. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன ரீசனுக்காக போட்டீங்க, ஒரு பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக போட்டீங்கன்னா அந்த டயத்தில் நம்ம பணம் வரும். வீடு கட்டுறதுக்காக போட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு பணம் வரும். பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்காக போட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு கண்டிப்பாக பணம் வரும். ஸோ நீங்கள் திட்டமிட்டது எப்பயுமே தடைபடாமல் இருக்கிறதுக்கு பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை தயவுசெய்து பாலிசி எடுக்கும்போது கேளுங்க. அதற்கு எவ்வளவு சார்ஜஸ் வந்தாலும் கொஞ்சம் கவலைப்படாம கொடுத்து எடுங்க. ஏன்னா ஒரு இன்சூரன்ஸ்னு எடுக்க வந்துட்டீங்கன்னா இந்த விஷயத்துல தவிர்க்காம எடுங்க. நெக்ஸ்ட் வந்து சில நேரங்களில் கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர், இதுவும் ஒரு ஆப்ஷன்ஸ் தான். நம்ம நல்லா இருக்கோம், உடம்பு நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை, சம்பாதிக்கிறோம் வைக்கிறோம். நாளைக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாத போச்சு அப்படின்னா வேலை இழப்பு வந்துடும். வேலை இழப்பு வந்துச்சுன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, பிரீமியம் கட்ட தவறும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நிறுவனம் என்ன செய்யுதுன்னா கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர்னு ஒன்று கொடுக்குறாங்க. உங்களுக்கு முடியலையா அதற்குரிய பிரீமியத்தை வெய்வர் பண்ணி உங்களுக்கு அந்த டயத்துல சம் இன்சூர்டு வேற நிறுவனம் கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கு. பட் அந்த ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் சார்ஜஸ் வரும். அது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சு அந்த பாலிசியில நீங்க எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களின் முகவர்கள் நன்கு தெரிந்தவர்களாக அல்லது அனுபவதாரராகவோ இருத்தல் அவசியம். ஸோ நீங்க பாலிசி எடுக்கிறீங்க, அங்க உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், பட் அதற்கு நல்ல நாலேஜ் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவருக்கே நல்ல புரிதல் வரும், நல்ல பாலிசி எடுத்து கொடுப்பாரு. பெரும்பாலும் உங்களை சார்ந்த முகவர்கள் சிறப்பான பாலிசியில் கொடுப்பாங்க. இருந்தாலும் நல்ல பாலிசி என்னன்றது சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பாலிசி எடுப்பது இன்னும் சால சிறந்ததா இருக்கும். இல்லை உங்களுக்கு எந்த முகவரியும் தெரியலனா கண்டிப்பா என்னுடைய யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனை எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு சிறந்த பாலிசி கொடுக்க முடியும். ஸோ இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு முகவர் பாலிசியை கொடுக்க முடியும். ஸோ அது நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறத விட எங்கள் மூலியமாக எடுக்கும்போது எங்களையும் வாழ வைப்பீங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து நேரில் வந்தும் தீர்த்து வைப்போம். ஸோ எல்லா இதுவுமே சுமூகமாக செய்து கொடுக்கக்கூடிய டிஜிட்டல் இந்தியா அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மாதிரி விற்பனை தளத்தில் மாறி இருக்கோம். ஸோ அதனால தெரியாதவங்க அந்த மாதிரி இதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு எல்லா ஒருவரும் கலந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, இந்த மாதிரி ஒர்க்கிங் ஷெடியூல்ல நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஸோ டிஜிட்டல் மூலியமாக நடக்கிறதுனால இன்னைக்கு இருந்த இடத்துல இருந்தே நீங்க உங்க வீட்டில் இருக்கலாம், நான் என் வீட்டில் இருக்கலாம். இருந்த இடத்துல இருந்தே பாலிசி கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய மெயிலுக்கு டிஜிட்டலா பாண்டு வந்துடும். இது போக பிசிக்கல் பாண்டு வேணாலும் இங்க இருந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம். ப்ளஸ் நீங்க பிரீமியம் எங்க இருந்து வேணாலும் உட்காந்த இடத்துல இருந்தே பிரீமியம் கட்ட முடியும். ஏதாவது பிரீமியம் விட்டு போச்சுன்னா இமீடியட்டா சொன்னீங்க அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஸோ அதனால நீங்க எதுக்குமே ஒரி பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது, எங்கேயுமே அலைய வேண்டிய அவசியம்.
கொஞ்சம் எங்களுடன் வந்து கொஞ்சம் டச்சப் இருந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு நாங்களும் ப்ரீமியம் என்னென்னைக்கு டேட்டில் வருது அப்படின்றத உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். உங்கள்கிட்ட நாங்களும் கனெக்டிவிட்டியாக இருப்போம். ஸோ ஈஸியாக வந்து என்ன செய்யலாம், தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். சிறந்த பாலிசிகளை தேர்வு செய்து உங்கள் வளமான எதிர்காலத்தை திட்டமிடுங்கள். ஸோ சேவிங்ஸில் எவ்வளவோ இருக்குது, பட் அது இன்சூரன்ஸோட சேவிங் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இன்னும் சிறந்த சேமிப்பு திட்டம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். மேலும் தகவலுக்கு நம்மளுடைய யூடியூப் ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி என்ன சொல்யூஷன் வேணுன்றதெல்லாம் கமெண்ட் பண்ணால் தான் என்னால் அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். ஸோ யூடியூப்பில் பார்க்குறது மட்டும் கிடையாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது போக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு எப்பயுமே தயாராக இருக்கோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளவு தூரம் நம்மளுடைய சேனலை பார்த்ததற்கும் இந்த வீடியோவை தெரிந்து கொண்டதற்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.